வாழ்க வையகம். நண்பர்களே, அஸ்ட்ரானமி அப்படிங்கிற விண்ணியல், வானவியல் சம்பந்தப்பட்ட அறிவு நமது முன்னோர்கள்கிட்ட நிறைய இருந்திருக்கு. அதை முழுசாக ஒழிச்சு கட்டிட்டாங்க. இப்போ எங்கேயுமே பாடத்திட்டத்திலேயே இல்லை, வகுப்பு நடக்கிறதில்ல, யாரும் சொல்லித்தரதில்லை. அப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறது யாருக்கு தெரில. அப்படிப்பட்ட விஷயத்தை மீண்டும் உயிர் கொடுத்து பலருக்கும் கற்றுக் கொடுத்து வருகிறார் ஆழியாறு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள்.
இப்போ இருக்கிற பாடத்திட்டத்தில் இல்லாட்டி நடைமுறைன்னு வச்சுக்கலாமே, ஏதோ ஒன்றும் இல்லை. அதாவது விண்ணியலை ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து அஸ்ட்ரானமி, இன்னொன்று அஸ்ட்ராலஜி. ஆனால் நம்ம முன்னோர்கள் ரெண்டும் தனித்தனியாக கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். விண்ணியல்னாலுமே அஸ்ட்ராலஜி தான், அது அஸ்ட்ரானமி தான். ஆனால் இப்போ அதை ரெண்டாக பிரிச்சுட்டு அஸ்ட்ரானமி அப்படிங்கிற ஒரு தனி சப்ஜெக்டு, அஸ்ட்ராலஜிங்கிறது தனி சப்ஜெக்டு, இப்படி வச்சு பிரித்து வச்சுக்கிட்டு இந்த சைடில் இருக்கிற அஸ்ட்ராலஜிக்காரர் என்ன பண்ணுறாங்க, வானத்தை பார்க்குறதே இல்லை. வானத்தை பார்க்காம நம்ம பழைய பஞ்சாங்கத்திலேருந்து கணக்குகள் எடுத்து அந்த கணக்குகள் மூலியமாகவே பழைய நட்சத்திரம், பழைய ராசியோட இடங்களையும் வச்சுக்கிட்டு அதை வச்சு இப்போ ஜோசியங்கிற பேரில் வச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே அஸ்ட்ரானமிக்காரர் என்ன பண்ணுறாங்கன்னா, வானத்தில் அந்த நட்சத்திரம் அவ்வளோ தூரத்தில் இருக்குது, இவ்வளோ தூரத்தில் இருக்குது, கான்ஸ்டலேஷன் தான் அவங்களுக்கு தெரியும் மொழியா, ராசினா தெரியாது. ராசினா ராசித்திரம். வானத்தில் ஒரு நட்சத்திர கூட்டம் இருந்துச்சுன்னா அதைய ஒரு சித்திரமாக வடிவமைச்சு அதைய ஒரு கூட்டமாக வச்சுக்கிட்டாங்க. அது 30 டிகிரியில் ஒரு கூட்டம் சித்திரம் இருக்கும். 30 டிகிரியில் 30 டிகிரியில் இப்படி 360 டிகிரியை 12 பிரிவாக பிரித்து அந்த பாதை ஒரு பாதை மட்டும்தான், வேறு பாதைகள் அது இருக்காது. எது எது கோள்கள்லாம் எது எதில் போகுதோ அந்த பாதையில் அந்த சித்திரத்தை அமைச்சுக்கிட்டாங்க. 12 ராசி. இப்போ நாம் பார்க்க போகிறது பூமியில் இந்த ராசிகளோட அடிப்படை எப்படி வச்சாங்க, அந்த கடக ரேகை மகர ரேகை ஏன் வச்சாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம்.
நீங்கள் இந்த அஸ்ட்ரானமி அப்படிங்கிற விண்ணியல், வாழ்வியல், வானவியல் கற்றுக்கணும்னா நேரடியாக ஆழியாரில் திரு ரவிச்சந்திரன் ஐயா அவருக்கு தோட்டத்துக்கு நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா 2 நாள் தங்கி நைட்டு ஃபுல்லாக வானத்தை பார்த்து பல்வேறு விஷயத்தை கற்றுக்கொள்ளலாம். வானவியல் என்பதை நமது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அத்தியாவசிய பாடம். எனவே 2 நாள் நேரடி வகுப்பு நாம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். டிசம்பர் மாதம் 14, 15 ஆழியார் பொள்ளாச்சி பக்கத்தில் இயற்கையான ஒரு சூழலில். அங்கே பகல்லையும் வகுப்பு நடக்கும், நைட்டு ஃபுல்லாக நடக்கும். வானத்தை பார்த்து திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் அஸ்ட்ரானமி அப்படிங்கிற விண்ணியலும் வாழ்வியலும் வானவியல் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். பதிவு செய்யணுமா? anatomictherapy.org வாருங்கள் நண்பர்களே.